இறைவனோட அருளால் எல்லா விதமான வளங்களும் செல்வங்களும் உங்களுக்கு வந்து சேரட்டும். ஒருத்தர் இறந்ததுக்கப்புறம் அந்த ஆத்மா படுற அவஸ்தையும் அந்த ஆத்மா வந்து யமலோகம் வர வரைக்கும் அதோட பயணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். வைவஸ்வத பட்டினத்தில் ஆரம்பித்து சீதாபுரம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வர வரைக்கும் இந்த ஆத்மா 12 இடத்த வந்து கடந்து வர்றதையும், அப்படி கடந்து வரும்போது யமதூதர்கள் இந்த ஆத்மாவை எப்படிலாம் கொடுமைப்படுத்துனாங்க, இந்த ஆத்மா எப்படிலாம் அலறுது, எந்த மாதிரியான துன்பத்தை வந்து அனுபவிக்குது, இதெல்லாம் வந்து நாம் போன கருடபுராணம் பார்ட் 4 பார்ட் 5ல் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். பார்ட் 5ல் வந்து வைதரணி நதியில் இந்த ஆத்மா விழுந்து எப்படிலாம் வந்து அவஸ்தைப்படுது அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்த்தோம். இந்த பதிவில் சீதாபுரம் அப்படின்ற 12வது இடத்த கடந்து இந்த ஆத்மா யமலோகம் போகும்போது ஒரு 12 யமதூதர்களை இந்த ஆத்மா சந்திக்குது. யார் அந்த 12 யமதூதர்கள்? அதுக்கடுத்து இந்த ஆத்மா யமலோகத்துக்கு எப்படி போகுது, இந்த ஆத்மாவுக்கு கிடைக்கிற அனுபவங்கள் என்ன, அதுக்கடுத்து இந்த ஆத்மா எப்படி நரகத்துக்கு போகுது, சொர்க்கத்துக்கு போகுது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் இந்த பதிவில் வந்து பார்ப்போம். ஆத்மா சந்திக்கிற அந்த 12 யமதூதர்கள் வந்து சித்திரகுப்தனோட உதவியாளர்களாம். அவங்க பேர் ஸ்ரவணர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ரவணம் அப்படின்னா கேட்குறது அப்படின்னு அர்த்தம். இவங்க தான் ஒரு ஆத்மாவோட புண்ணியத்தை யமதர்மராஜன் கிட்ட வந்து எடுத்து சொல்லுவாங்களாம். ஒரு ஆத்மா கடந்து வர பாதையே வந்து ரொம்ப மோசமான பாதை. அதுவே நரகத்தில் கொடுக்குற தண்டனை மாதிரியான பெரிய அவஸ்தை வந்து அந்த ஆத்மாவுக்கு கொடுக்கும். பாவம் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா அந்த பயணமே வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கும். போதா குறைக்கு இந்த யமதூதர்களும் வந்து அடித்து கொடுமைப்படுத்துவாங்க. இந்த மாதிரி பல தொந்தரவுகளையும் வேதனைகளையும் அனுபவிச்சுட்டு வந்த ஆத்மா இந்த ஸ்ரவணர்கள் முன்னாடி வந்து நிற்கும் போது இந்த ஸ்ரவணர்கள் இந்த ஆத்மாவை பார்த்து அதோட பயணத்தை பற்றியும் இந்த யமதூதர்கள் எப்படி இந்த ஆத்மாவை நடத்துனாங்க அப்படின்றதையும் அந்த ஸ்ரவணர்கள் வந்து கேட்பாங்க. நிறைய பாவங்கள் செஞ்ச ஆத்மா அதோட பயணத்தை வந்து எவ்வளவு இம்சைகளோடு அனுபவிக்கும், இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே பார்த்தோம். எத்தனையோ இருந்தும் அந்த ஆத்மா வந்து நான் செஞ்ச தப்புனால தான் இவங்க வந்து என்னைய இந்த மாதிரி நடத்துனாங்க, நான் செஞ்ச தப்புகள்னால தான் நான் இப்படிலாம் இம்சையை அனுபவித்தேன் அப்படின்னு அந்த ஆத்மா உணர்ந்து இந்த ஸ்ரவணர்கள் கிட்ட சொல்லுச்சு அப்படின்னா இந்த ஸ்ரவணர்கள் யமன் கிட்ட போய் இந்த ஆத்மா செஞ்ச புண்ணியத்தை மட்டும் எடுத்து சொல்லுவாங்களாம். எவ்வளோத்துக்கு வர வழியில் பல இம்சைகளை அனுபவிச்சும் தான் செஞ்ச பாவத்தை வந்து உணராமல் இந்த ஸ்ரவணர்கள் கிட்ட வந்து நான் வாழ்கிற காலத்தில் ராஜாவாக வாழ்ந்தேன், ஆனால் இந்த யமதூதர்கள் என்னை கூட்டு வரும்போது அப்படி அடித்தாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுனாங்க, கையில் இருக்கிற ஈட்டியை வச்சு குத்துனாங்க, கீழே கிடந்த கல்லை எடுத்து எரிஞ்சாங்க. வாழும்போது எல்லாரும் வந்து எனக்கு மதிப்பு கொடுப்பாங்க, ஆனால் இது யம தூதர்கள் வந்து என்னை கொஞ்சம் கூட மதிக்காமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த அதே அகங்காரம், அந்த கர்வத்தோடு அந்த ஆத்மா இருக்கும்போது இந்த சிரவணர்கள் வந்து இது செஞ்ச தப்பு எல்லாத்தையுமே வந்து யமன்கிட்ட சொல்லி இந்த ஆத்மாவுக்கு நரக தண்டனை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. இந்த சிரவணர்களை தாண்டி ஆத்மா போகும்போது கட்டவிரல் அளவு சரீரம் எடுத்துக்குதான். அந்த சரீரம் எடுத்துட்டு வன்னி மரத்தில் போய் இந்த ஆத்மா இருக்குமா. அதுக்கப்புறம் தான் கர்ம சரீரம் எடுத்து இந்த ஆத்மா வந்து சித்திரகுப்தனோட பட்டணம் வழியாக யமலோகத்துக்கு வந்து உள்ளே போகுமா. உயிரோடு வாழும்போது அதிகமாக புண்ணியம் செஞ்ச நபர்களுக்கு அந்த யமலோகம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குமா. உயிரோடு வாழும்போது இரும்பாலான ஊன்றுகோல், எள்ளு, உப்பு, பருத்தி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே அதுக்கான பாத்திரத்தில் வச்சு நல்லவங்களுக்கு வந்து தானம் கொடுத்துருந்துச்சு அப்படின்னா இந்த புண்ணிய ஆத்மாவை பார்த்த உடனேவும் யமதூதர்கள் கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் வேகமாக யமன்கிட்ட போய் இந்த மாதிரி இந்த புண்ணிய ஆத்மா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். எப்போதுமே யமதர்மன் பக்கத்திலே வந்து தர்மத்வஜன் அப்படின்னு யமனோட சகோதரர் வந்து இருப்பாராம். இந்த ஆத்மாவோட பதிவுகள் எல்லாத்தையுமே அந்த தர்மத்வஜன் பார்ப்பாராம். உயிரோடு இருக்கும்போது கோதுமை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு இந்த மாதிரி 7 வகையான பயிர்களை வந்து தானம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த தர்மத்வஜன் வந்து ரொம்ப திருப்தியாகி இவன் புண்ணியம் செஞ்ச புனிதன் அப்படின்னு சொல்லி யம தர்மராஜனுக்கு வந்து இந்த ஆத்மாவுக்கு அடுத்து ஒரு நல்ல பிறவி கிடைக்கணும்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுவாங்களாம். இதே இது பாவம் செஞ்ச ஆத்மாக்களுக்கு அந்த யமலோகம் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குமா, ரொம்ப கொடூரமாக காட்சி அளிக்குமா. அதை பார்த்தே இந்த ஆத்மாக்கள்லாம் வந்து அலறுமா. யமலோகத்தோட அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பெருமாள் வந்து கருடனுக்கு சொல்கிறாரு. பொதுவாக தெற்கு திசை வந்து யமனோட திசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யமலோகம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா தென்மேற்கு பகுதியில் இந்த யமலோகம் இருக்குன்னு சொல்கிறாரு. தேவர்களாக இருந்தாலும் சரி, அசுரர்களாக இருந்தாலும் சரி, யாராலையும் இந்த யமலோகத்தை வந்து அழிக்க முடியாதான். யமனோட அரண்மனை வந்து 100 யோஜனை அளவு பரப்பளவும் 25 யோஜனை வந்து உயரமும் கொண்டது அப்படின்னு பெருமாள் சொல்கிறாரு. ஒரு யோஜனை அப்படின்றது கிட்டத்தட்ட 12லிருந்து 15 கிலோமீட்டர் அப்படின்னு கணக்கு. 100 யோஜனை பரப்பளவு அப்படின்னா அது எவ்வளவு பெருசாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. யமனோட அரண்மனை வந்து நல்லா அலங்கரிக்கப்பட்டு ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குமா. அந்த அரண்மனைக்குள்ளே கொஞ்சம் லேசாக நல்ல வாசனையோட தென்றல் காற்று வந்து வீசுமா. நிறைய தோரணங்கள் வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்களாம். அந்த அரண்மனையில் இருக்கிற தூண்கள் எல்லாமே வந்து ரத்தன கற்களால் பதிச்சு அப்படியே அலங்கரித்து வச்சுருப்பாங்களாம். பார்க்குறதுக்கு எல்லாமே ரொம்ப அப்படியே தங்கமயமாக இருக்குமா. அந்த அரண்மனைக்குள்ளே நிறையா மண்டபங்கள் இருக்கும்.
ஒரு மண்டபத்தில் எப்போவுமே வந்து இசையும் ஆடலும் பாடலும் இந்த மாதிரி இருக்குமா. யம தூதர்கள் வந்து ரொம்ப பணிவாக நின்றுட்டு இருப்பாங்களாம். நடுவில் ஒரு ரொம்ப பெரிய சிம்மாசனத்தில் வந்து யமதர்மராஜன் வந்து உட்காந்துருப்பாரான். யமன் இருக்கிற மண்டபத்துக்கு பக்கம் வந்து இந்த சித்திரகுப்தன் வந்து உட்காந்துருப்பாரான். ஜீவன்களோட பாவக்கணக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் கூட பிழை இல்லாமல் எல்லாமே துல்லியமாக இந்த சித்திரகுப்தன் வந்து கணக்கு வச்சுருப்பாரான். சித்திரகுப்தன் தங்கியிருக்கிற அரண்மனைக்கு கிழக்கு பக்கம் நிறைய கோட்டைகள்லாம் இருக்குமா. அந்த கோட்டைகள் எல்லாமே வந்து ஒவ்வொரு நோய்க்கான கோட்டைகள். அந்த கோட்டைக்குள்ளே அந்தந்த நோய்க்கான தேவதைகள் வந்து இருப்பாங்களாம். கிழக்கு பக்கம் இருக்கிற கோட்டையில் ஜுரத்துக்கும், மேற்கு பக்கம் இருக்கிற கோட்டையில் வைசூரி நோய்க்கும் சூளை நோய்க்கும், அப்புறம் அஜீரணம், ருசி இல்லாமல் போகிறது இந்த மாதிரியான நோய்க்கும் அங்கே இருக்குமா. வடக்கு பக்கத்தில் வயிறு வலிக்கும், தென்கிழக்கில் வந்து மயக்கத்துக்கும், தென்மேற்கில் வந்து அதிசார நோய்க்கும், அதாவது வயிற்றுப்போக்கு அந்த நோய்க்கும், வடமேற்கில் வந்து ஜன்னிக்கும் தனித்தனியாக கோட்டைகள் வந்து இருக்குமா. அந்த வியாதிகளோட தேவதைகள்லாம் வந்து யமனோட உத்தரவுக்காக காத்திருக்குமா. யார் யாருக்கு என்னென்ன நோயால் மரணம் ஏற்படணும் அப்படின்னு விதி இருக்கோ அவங்க அவங்களுக்கு இந்த நோய்க்கான தேவதை வந்து அந்த நோயை போய் தாக்க வச்சு அவங்க மரணம் அடைகிறதுக்கு காரணமாக வந்து இருக்காங்களாம். யமனோட அரண்மனைக்கு தெற்கு பக்கம் பாவம் செஞ்ச ஜீவன்களை யம கிங்கரர்கள் வந்து பல விதமாக போட்டு துன்பப்படுத்திட்டு இருப்பாங்களாம். உலக்கையால் போட்டு அடித்து இரும்பலான ஆயுதங்களை வச்சு அந்த ஆத்மாவை போட்டு சிதைப்பாங்களாம். கத்தியை வச்சு அந்த ஆத்மாவை வெட்டுறது, தீ கங்குகள் அதிகமாக இருக்கிற இடமா இருக்கும், அதுக்குள்ளே இந்த ஆத்மாவை போட்டு அதில் வாட்டி விதைக்கிறது, பெரிய அக்னி குண்டம் இருக்கும், அதில் இந்த ஆத்மாவை தூக்கி போட்டு இந்த ஆத்மாவை வந்து வேக வைக்கிறது. இந்த மாதிரி பாவம் பண்ண ஜீவன்களுக்கு வந்து பல தண்டனை வந்து இந்த யமகிங்கரர்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாங்களாம். புண்ணியம் அதிகமாக பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து யமனே வந்து தான் உட்காந்துருக்கிற இடத்துல இருந்து எந்திரிச்சு அந்த புண்ணிய ஆத்மா வந்து வரவேற்பாராம். அந்த இடத்துல இருந்து அந்த புண்ணிய ஆத்மா தேவனா மாதிரி சொர்க்கம் போகுமா. பாவம் செஞ்சவங்க வந்து அங்கேருந்து நரகம் போவாங்களாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து கேட்க விரும்புகிற நபர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.